நம்ம மாடி தோட்டத்தோட புது வரவு இந்த ஃப்ளார் வந்து எஸ்டர்டே, டுடே, டுமாரோ. அதுக்கப்புறமா வந்து இது வந்து வயலட் கலர் அலமண்டா ஃப்ளாரு. அதுக்கப்புறமா வந்து மரமுல்லைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த பிளான்ட்டு. அடுத்தது இது வந்து லவ்லோலிக்கான்னு சொல்லுவாங்கள்ல அந்த காய் தான். அடுத்தது வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு. இதெல்லாம் நம்ம வந்து மாடித்தோட்டத்தோட புது வரவுகள். அதுக்கப்புறமா வந்து பார்பிடோஸ் செரின்னு சொல்லுவாங்கள்ல அந்த செடி தான். ஆப்பிள் மாதிரி குட்டியாக இருக்கும், நல்லா புளிக்கும். அப்புறமா அடுத்ததாக வந்து டீட்டெயில்டாக வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
Friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? நம்ம மாடி தோட்டத்தோட புது வரவுகளை தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்துக்காக புதுசாக வந்து கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ அது எது என்னென்ன பிளான்ஸு அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இந்த பிளான்ஸில் வந்து என்னென்ன காய்க்கும், அந்த மாதிரி காய்க்கும் பூக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இமேஜஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ வந்து இதுதான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக எடுத்திங்கன்னா இந்த பிளான்ட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு மருதாணி செடி மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது மருதாணி செடி இல்லை, பார்பிடோஸ் செடின்னு சொல்லுவாங்க. செரி வெரைட்டியில் இது ஒரு வெரைட்டி. மினி ஆப்பிள் ஆப்பிள் சைஸில் இருக்கும். ஆனால் வந்து புளிப்பாக இருக்கும், ஜூஸுக்கு வந்து செமையாக இருக்கும். அந்த வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான் இது. ஆல்ரெடி பெரிய பிளான்ட் நம்ம தோட்டத்தில் இருக்குது. ஆனால் நமக்கு இது இது வரைக்கும் காய்க்க ஸ்டார்ட் ஆகலை. காய்க்க ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் இமேஜஸ் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து இது ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்டு. இது என்னென்னா எஸ்டர்டே, டுடே, டுமாரோ. இப்போ வந்து நேற்றுக்கு ஒரு கலரில் இருக்கும், இன்னைக்கு ஒரு கலரில் இருக்கும், நாளைக்கு ஒரு கலரில் இருக்கும். பட் வந்து ஃபஸ்ட்டு என்ன கலர் வரும் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக ஆர்டரெல்லாம் எனக்கு தெரியாது. நான் நிறைய நர்சரியில் பார்க்கும்போது பியூர் ஒயிட்டாகவும் இருக்கும், பியூர் லாவெண்டர் கலர்லையும் இருக்கும், பியூர் வந்து ஒயிட் வித் லாவெண்டர்லையும் இருக்கும். ஸோ வந்து இது வந்து ஒரு ஒரு டே உள்ள கலரு பார்க்கலாம். இதோட பிக்சரும் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எஸ்டர்டே, டுடே, டுமாரோ. அதுக்கப்புறமா வந்து டேபிள் ஆரஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு. இது வந்து இப்போது இது புதுசாக வாங்கியிருக்கோம் பிளான்ட்டு. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். உங்களில் யாருக்காச்சும் இந்த பிளான்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நான் இப்போ காமிக்கிற பிளான்ஸில் எந்த பிளான்ட்டு இப்போது வந்து டேபிள் ஆரஞ்சு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு போய் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி தான் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இப்போ நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்காக இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். உங்களில் யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள். அப்புறமா வந்து இது வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு தான். இதில் வந்து நான் ஒரு மூணு பிளான்ட் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தான் வாங்கியிருக்கேன்.
இந்த water apple mini variety red கலரில் சீட்லெஸ்ஸு. இது வந்து குட்டி பிளான்ட்டு, ரெண்டு பிளான்ட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இது லவ்லோலிக்கான்னு சொல்லுவாங்க. இதுவுமே ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் கலரில் இருக்கும், அடுத்து ஒரு கலரில் மாறும், அடுத்து ஒரு கலரில் மாறும், அப்படி ஒரு மூணு கலரில் சேஞ்ச் ஆகும். ப்ளஸ் வந்து இந்த சீமநெல்லிக்காய் சொல்லுவாங்க, புளிப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி புளிப்பாக தான் இருக்கும். நம்ம வந்து ஊறுகாய் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் ரெண்டு பிளான்ட் வாங்கியிருக்கு. இதுவும் என்னோடய ஃப்ரெண்டு வாங்கி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மரம் முல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு நிறைய ஷாப்பில் விற்கிறாங்க. இதில் வந்து பூ பூக்குது, செமையாக இருக்குது, ஃபுல்லாகவுமே ஒயிட் கலர் பூவாக இருக்குது. அந்த இமேஜை நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இது வரைக்கும் நான் காமிச்ச பிளான்ட் எல்லாமே நீங்கள் எந்த பிளான்ட் கேட்டாலும் இன்னும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து இது வந்து இந்த எல்லோ கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா. இது வந்து இப்போ அவைலபிளாக இல்லை, எங்களுக்கு ரெண்டு பிளான்ட் தான் கிடச்சிச்சு. இது எங்கள் தோட்டத்துக்காக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த பிளான்ட் அவைலபிளாக தான் இருந்துச்சு. இந்த ஆல்மண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளார் உண்டுல்ல, அந்த ஃப்ளாரில் வந்து இது வந்து வயலட் கலர், வயலட் கலர்னு நினச்சி தான் வாங்கினேன். இப்போ பார்ப்போம், விரியும் போது லைட் க லைட் வயலட்டாக இல்லை டார்க் வயலட்டான்னு தெரியல, விரிஞ்சதுக்கு அப்புறமா அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து இந்த கருவேல பட்டை பட்டை எல்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த பிளான்ட் தான் இது. இந்தோட இந்த லீஃப் தான் நம்ம வந்து பிரியாணிக்கு, பிரிஞ்சி ரைஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் மணத்துக்காக அந்த லீஃபு. அதுக்கப்புறமா வந்து இந்த பிளான்டோட நேம் வந்து எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயுமே அழகாக ஒரு பூ பூக்கும். ஸோ இந்த பிளான்ட் அவைலபிளாக இருக்கா என்னன்ட்டு தெரில. அப்புறமா வந்து இந்த பிளான்ட்டும் வந்து இதில் வந்து வயலட் கலர் ஒரு அழகாக ஒரு பூ பூக்கும். ஸோ வந்து இந்த பிளான்டோட நேம் தெரியல, இதோட நேமும் தெரியல. ஸோ அதனால இதோட என்ன சொல்கிறது பிக்சர்ஸ் வந்து காமிக்க முடியாது. ஸோ வந்து இந்த பிளான்டோட இது வந்து பிக்சர் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மரமுல்லை, லவ்லோலிக்கா, அப்புறமா இது மினி வாட்டர் ஆப்பிள், இதோட பிக்சர்ஸ் எல்லாமே இருக்குது. நான் ஆட் பண்ணுறேன் எந்தெந்த மாதிரி காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து யூஸ் என்னன்னா இந்த டேபிள் ஆரஞ்சு வந்து ஜூஸுக்கு யூஸ் ஆகிறது தான். நமக்கு வந்து லெமன் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர் கிடைக்கும் ஜூஸுக்கு. அப்புறமா இது இதுவும் சேம் ஜூஸுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் வந்து நம்ம ரெட் கலரில் இருக்கும் நமக்கு ஜூஸ் போட்டாச்சுன்னா. டேஸ்ட்டு பா டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது புளிப்பு கலந்து டொமேட்டோ ஜூஸ் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டைப்பில் லெமனும் டொமேட்டோவும் மிக்ஸ் மிக்ஸ் ஆன டேஸ்ட்டில் இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறமா இது வந்து ஃப்ளவரிங் ஃப்ளவரிங் பிளான்ட்டு தான். அதுக்கப்புறமா வந்து இது வந்து சீடு இல்லாத மினி வெரைட்டி. அப்புறம் லவ்லோலிக்காவும் அதே சேம் தான். இது வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்டு.
ஸோ வந்து யாருக்காச்சும் இதில் இருக்க பிளான்ட்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எந்த பிளான்ட் வேணும் அப்படிங்கிற நேம் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் வந்து இதோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பிளான்ட்ஸை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening.